அன்பு எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ முன்னாடியே வந்து இப்போ நம்ம வந்து சொன்னதுதான். அதாவது என்னன்னா, இவங்க வந்து நம்மளை வந்து கிறுக்கு பைய முட்டா பைய அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஊரை வந்து முட்டா பைய கிறுக்கு பைய கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இத்தனை நாளா உட்கார்ந்து மழை தண்ணி வெயில் சோறு இல்லாம தண்ணி இல்லாம ஒண்ணுக்கு போக முடியாம பீ இருக்க முடியாம எல்லாத்துக்கும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்? நீ வாங்கின 500 ரூபா 1000 ரூபா காசுக்கு அந்த நாயிட்ட நம்ம கை கட்டி நிக்கிறான். திருந்து, இனிமேலாவது திருந்து. நம்ம இனி அடுத்து என்ன செய்யறோம் அப்படின்னா, இவங்க வந்து நிரந்தர சட்டம், மயிறு சட்டம், மண்ணாங்கட்டி சட்டம், இந்த சட்ட மயிறு எல்லாமே வந்து நமக்குத்தான். சரியா? நமக்குத்தான். நல்லா சொல்றேன் கேட்டுக்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது அவன் கொடுத்த ஆதார் கார்டு, புண்ணாக்கு கார்டு, எல்லா கார்டு. ஏன்டா டே மாட்ட நீ ஆதார் கார்டுல சேர்க்கிறேன்னு சொன்னியடா, அப்ப மண்ணாங்கட்டி கேவலமா பேச வச்சிடாத. அவ்வளவுதான் சொல்லுவேன், பாத்துக்க. என் இதுல எல்லாம் தெரிஞ்ச அப்புறம் நிறைய பேர் இருக்கா. அந்த ஒரே காரணத்தினால உன்னை சும்மா விடுறேன். எல்லாரும் பேசுறா, நான் பேச மாட்டேன். நான் பேசினேன்னு வையாது வேற மாதிரி போயிடும். சரியா? வேணாம், பாத்துக்க. நம்ம அடுத்து நான் ஐயோ இவங்க நம்மளை போட்டு சாகடிக்கிறாங்க மக்களே, எனக்கு கோபங்கள் வருது மக்களே, அதிகமான கோபங்கள் வருது. நான் மறுபடியும் சொல்ல நல்லா கேட்டுக்க. இவங்க சரியா வந்தாங்கன்னா பாப்போம், இல்லையா ஆதார் கார்டு அனைத்து கார்டும் என்ன ஒண்ணு போஸ்ட் பண்ணி இந்தா மோடி, நான் நீ வரல, உன்கிட்ட வரல, நீ எனக்கு தேவை கிடையாது, அனுப்பிவிடு, அம்புட்டு பேர் அனுப்பிவிடு. அவன் வருவான்ல, வலிக்கு வருவான்ல, பாப்பா அப்ப பாப்பான். போராட்டத்தை எக்காரணத்தை கொண்டும் கைவிடாத. நல்லா சொல்றேன் கேட்டுக்க. தமிழ இல்ல எல்லாரும் நம்மளை பார்த்து பயப்படுறான். மலேசியாக்காரன் பயப்படுறான் இங்க. பாத்துக்க, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். போராட்டத்தை தயவு செஞ்சு கை விட்டுறாத. பன்னீரு உனக்கு இருக்கு அலங்காநல்லூர்ல, இன்னைக்கு நீ வருவ, உனக்கு கண்டிப்பா அலங்காநல்லூர்ல போடு இருக்குடி மேனே, வா நீ வா, உன்னை வச்சு செய்யறான் இன்னைக்கு. பார்த்தாச்சு, அதுக்கு முன்னாடி வேலையெல்லாம் பார்த்தாச்சு. நீ என்ன பண்ணு, உங்கோட்டு அந்த 39 MP ஈனப்பையில இருக்காங்கல்ல, பிச்சைக்கார பையில, சின்னம்மா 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 அப்படின்னு அவங்கள கூட்டிட்டு வந்து அந்த அடிமாடை பூரா என்ன பண்றேன்னா, கழுத்துல மாலையை போடுற, மாலையை போட்டு அம்புட்டு வரையும் ஒவ்வொருத்தனையா அவுத்து விடுற. நீயே மைக்க பிடிச்சி என்ன பண்ற, ஏ வருது பாரு மிகப்பெரிய அடிமாடு, புண்ணைய வர புடிச்சு பாரு அப்படின்னு நீ சவுண்ட கொடுக்கணும். ஆனா மாடு குடிக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்க மாட்டான். அந்த 39 MP நீங்க கலந்து உள்ள வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க ஜெர்சியை போடுவீங்களோ இல்ல சட்டியோட நிப்பீங்களோ, நீங்களே புடிச்சு நீங்களே விளையாடுங்க. நாங்க வாட்டுக்கு எங்க வழியில நாங்க அரை வழியில போராடிக்கிட்டு இருக்கோம். ஆதார் கார்டு அம்புட்டு கார்டையும் நாங்க வந்து உங்களுக்கு அனுப்பி விட்டுறோம். அதுல எந்த விதமான பயமும் இல்ல. பாத்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதோட நிறுத்திக்க. இனிமேலு 6 மாசம் கிடையாது, 60 வருஷம் ஆனாலும் 600 வருஷம் ஆனாலும் என் ஜல்லிக்கட்டு மாடு, என் வீட்டு காலை, என் வீட்டு புள்ள என் வாடியில இருந்து வெளியாகணும். வெளியாகலைன்னு வையி பாக்குறேன்டா டே, அப்புறம் பாக்குறேன்டா நான்.